ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. S, இந்த இடத்துல நம்மளுடைய எல்பி வந்து ரீசெண்டாக ஒரு 3 டேஸாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி ஒரு மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. என்ன மாதிரி அப்படிங்கிறத பார்க்கலாம். If people don't match your vibe, change the people not the vibe. அப்படின்னா என்னென்னா, நம்ம ஒரு ஜாலியான இதில் இருக்கோம், ஓகேவா? எப்போயுமே நம்ம பாசிட்டிவாக இருக்கோம், அந்த மாதிரியான ஒரு பர்சனாக இருக்கும். ஆனால் அங்கே ஆப்போசிட்டாக இருக்காங்க. அப்போ அந்த பீப்புளை சேஞ்ச் பண்ணிடுங்க. உங்கள் வைப்பு இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த வைப்பை சேஞ்ச் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. எல்பி என்ன மாதிரி வைப் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், அவங்களுக்கு சூழ்ந்து இருக்கவங்களும் தெரியும். பட் இது யாரை சொல்கிறாங்க? ஒருவேளை அவங்களுக்கு ஹர்ட் பண்ணுற யாரோ ஒருத்தர் தான் அப்படிங்கிறதுனால தான் இங்கே சமூக வலைதளங்களில் இந்த மாதிரி பதிவு செலிப்ரிட்டிஸ் கொடுப்பாங்க. இன்னொரு பதிவு என்னென்னா, சில பேருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு பதிலாக அதை பற்றி நான் சொல்லலை, அடுத்து என்னமோ நினச்சிட்டு போகட்டும் விட்டுறணும் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை இருக்குது, நீங்கள் அது டிஸ்பிளேயில் பார்த்துருக்குங்க. ஓகே, இந்த அளவுக்கு அவங்க சொல்ல மாட்டாங்க தான். பட் ஆனால் இந்த எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும் இல்லைங்க, அது வாழ்க்கையில் ரொம்ப தப்பு அப்படின்னு நானும் அடிக்கடி கேள்விப்படுற ஒரு விஷயந்தான். பட் என்ன பண்ணுறது, எனக்கெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறதே ஒரு வேலையாக போயிடுச்சு. 2 நாளைக்கு முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணி தான் இப்போ தொண்டையே வலிக்குது. ஆனாலும் அந்த பக்கம் எக்ஸ்பிளைன் பண்ணவங்க புரிஞ்சிக்கவே இல்லை. அதுதான் நிஜ வாழ்க்கையில் இருக்குது. இப்போ என்னோடய தொண்டை பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஒரு மாதிரி இருக்கும்ன்ட்டு. நேற்று பிஸியாக 2 நாள் இருந்தாலும் அந்த எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் வீடியோவும் போடல. இதுவும் ஒரு விஷயம். ஃபங்க்ஷனுக்கு போனாலும் இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறதை நிறுத்தணும் அப்படிங்கிறத நானும் அடிக்கடி நினைக்கிறது. இது எல்பியோட இந்த வீடியோவில் அவங்க இந்த 2 போஸ்ட்டுமே எனக்குன்னு ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது. அட லக்ஷ்மி அப்படின்னு மண்டையில் கொட்டி எனக்கு சொன்ன மாதிரி இருக்குது. இது மாதிரி நம்மளும் அப்படி தான். ஏன்னா அவங்க இந்த பக்கம் புரிஞ்சிக்கலைன்னா அதை விளக்கு விளக்குன்னு விளக்கணும். பாத்திரத்தை விளக்கியிருந்தால் கூட க்ளீனாக இருக்குது வீட்டில். நேற்று உண்மையுமே நிறைய பாத்திரம் சேர்ந்தது, அதை சொல்கிறேன். ஸோ எனிவேஸ், இந்த இடத்துல எல்பியோட இந்த பேக் டு பேக் ஸ்டோரி யாரை சார்ந்து அப்படிங்கிறத விட ஜென்ரலாகவே எடுத்துக்கலாம். பட் அவங்களுக்கு யாரை சொல்கிறாங்கன்னு தெரியும். அதே மாதிரி அதை ரிசீவ் பண்ணிட்டு இருக்காங்களா ஒரு சிலர், ஒருத்தராக இருக்கலாம், ஒரு சிலராக இருக்கலாம், அவங்களுக்கும் தெரியும். பொதுவாக நமக்கே ஏதாச்சும் ஒரு இதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்டோரி போடுறோம்ல, அது யாருக்கு மேட்ச் ஆகுங்கிறது அந்த பர்சனுக்கு தெரியும். எனக்கு தான் அவன் ஸ்டோரி போட்டு வச்சிருக்கா அப்படின்னு நினைப்பாங்க, ரைட்டா? ஸோ அந்த மாதிரி தான். ஸோ எல்பி வந்து இந்த 2-3 நாளாக இது மாதிரி சொல்லும்போது ஒரே ஒரு விஷயம், நாங்கள் இருக்கோம் எல்பி. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.